செல்போன் வெளிச்சத்துல உறுதிமொழி எடுக்க போறோம். சொல்ல சொல்ல திரும்பி சொல்லுங்க. உறுதிமொழி. தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களாகிய நாங்கள் உண்மையான பாசத்தோடும் இறைபக்தியோடும் எங்கள் திருமண்டலத்தை நேசிக்கின்றோம். மிஷினரிகள் வியர்வை சிந்தி இரத்தம் சிந்தி உருவாக்கிய இந்த திருமண்டலத்தை எங்கள் உயிர் போல நேசித்து காப்போம். இந்த திருமண்டலத்தை சூறையாட நினைக்கும் எந்த தீய சக்தியையும் திருமண்டலத்தை ஆட்சி செய்ய அனுமதிக்க மாட்டோம். எங்கள் ஆலயங்களை நேசிக்கவும் ஆயர்களை நன்னெறிப்படுத்தி பாதுகாக்கவும் உறுதியெடுக்கின்றோம். திருமண்டல தேர்தலில் பணத்திற்கோ அணிகளுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காமல் நல்லவர்களை கூடுமானால் போட்டியின்றி சமாதானமாக தேர்ந்தெடுக்க முயற்சி செய்வோம். சிஎஸ்ஐ என்னும் அமைப்பை உலகின் தலைசிறந்த ஆன்மீக பூமியாக மாற்ற பெயர் கிறிஸ்தவர்களாக இராமல் பிறரும் கிறிஸ்துவை பின்பற்றும் வண்ணம் இயேசுவுக்கு நற்பெயர் பெருக்கும் வகையில் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து காட்டுவோம் என உளமாற உறுதி கூறுகிறோம். Thank you. அப்படி கீழே போட்டுருங்க. இப்போ ஒரே ஒரு கோஷம், சரிங்களா? நான் சொல்லதில் திருப்பி சொல்லுங்க. பழி வாங்காதே, பழி வாங்காதே, ஆயர்களை பழி வாங்காதே, நடத்து நடத்து, தேர்தலை நியாயமான முறையில் நடத்து, மாற்றியமை மாற்றியமை, திருமான் திருமண்டல நிர்வாக கமிட்டியை மாற்றியமை. Thank you very much.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
பழி வாங்காதே, பழி வாங்காதே, ஆயர்களை பழி வாங்காதே அப்படி சொல்லி நேத்து என்ன பண்ணோம், நம்ம உற்சாகமா கத்தணும். ஆனால் ஆயர்கள் நம்மளை பழி வாங்கிட்டாங்க, வச்சு செஞ்சிட்டாங்க. அதாவது நேற்றைய கூட்டம் எப்படி நடந்தது என்று நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு இருநூற்றி ஐம்பது பேர், அதுல வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆஹ் நேரலையில வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் பார்த்திருக்காங்க. ஸோ எனவே இந்த நிகழ்ச்சி, நேற்று நடந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் கருதுனாங்க. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ஏழாயிரம் பேர் அப்படிங்கிறது ஒரு திருமண்டலத்துல, ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அப்படிங்கிற இந்த சின்ன திருமண்டலத்துல ஒரு ஏழாயிரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல வியூஸ் தான் அப்படி சொல்றாங்க. நான் என்ன ரொம்ப தெளிவா சொன்னேன், ஒரு சேர் வந்து அங்க வந்து காலியாக இருந்தாலும் நிச்சயமாக அது வந்து நம் பிசாசுக்கு இடம் கொடுப்பதாக தான் நான் அதை கருதுவேன்னு சொன்னேன். உங்களுக்கே தெரியுது, நிறைய சேர் காலியா தான் இருந்துச்சு. அதற்கு நிறைய பேர் நிறைய காரணம் சொல்றாங்க. எனக்கு அங்க போயிட்டேன், இங்க போயிட்டேன், எனக்கு அந்த வேலை இந்த வேலை, ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நானும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன், நானும் சோ பிஸி. சென்னைக்கு போனா நான் தூங்குறதே பாத்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு மணி நேரம் தான் தூங்குறேன் நான். ஸோ அந்த அளவுக்கு பிஸியா இருந்தா நானும் வந்தேன். உங்களுக்கு ஆயிரம் சாக்கு போக்கு இருக்குது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆஹ் நாம் எதிர்பார்த்ததை விட குறைவான கூட்டம் தான். நான் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறுவாவது வரணும்னு நினைச்சேன். ஆனா அந்த மண்டப உரிமையாளர்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஆஹ் ஐயோ ஒரு நூறாவது வருமா நினைச்சோம், ஆனா பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது முந்நூறு கிட்ட வந்திருக்கனே, இது உண்மையிலே பாத்தீங்கன்னா பெரிய சக்சஸ் அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல உடன்பாடு கிடையாது. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்னா நிறைய பேர் பயந்துருக்கீங்க. குறிப்பாக வந்து ஆயர்கள் அதிகமா பயந்துருக்கீங்க. ஆசிரியர்கள் வரவே இல்லை. சூப்பர், அப்படியே இருங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். ஏன்னா நான் தான் பண்றேன், இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா நமது ஆயர்கள் முக்கியம், நமது ஆசிரியர்கள் முக்கியம் சொல்லி பேசுனேன். ஒரு ஈ காக்கா கூட வந்து எட்டு பார்க்கல. மிக சிறந்த ஒரு முடிவு. அப்படியே நீங்கள் என்ன பண்ண இருங்கள். ஆனாலும் பாத்தீங்கன்னா நீங்கள் ஆயிரம் காரணம் சொன்னாலும் சரிதான். குறிப்பாக ஆயர்கள் பெருமக்கள் எங்க நண்பர்கள் அதான் சொன்னாங்க, ஒரு இருபது ஆயர்கள் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக சினாடு என்ன பண்ணும், நம்ம சொல்றதை கேட்கும். நம்மளும் வந்து ஒரு மாற்று சக்தியாக என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கீகரிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்களும் அதான் எதிர்பார்த்தோம். இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அண்ணே உங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை அதனால வரல அப்படிங்கிற மாதிரி சிலர் என்ன பண்றாங்க, என்னுடைய காதுகள்ல வரும்போது நான் சொன்ன ஒரு வார்த்தை தான், நான் அதை நிரூபித்து தான் அங்க வந்தேன். நான் ஆயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போது நிர்வாகத்தில் இருக்கின்ற செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, சம்பளம் போடாதன்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணோம், அதை மீறி போட வச்சோம். அப்போ ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா மேல் அதிகாரத்தில் இருக்க சினாடு வந்து என்ன பண்றாங்க, நம்ம சொல்றதை கேட்கறாங்க. அதை நம்ம நிரூபிச்சோம். இப்ப அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையிலும் வந்து பாத்தீங்கன்னா சினாடுக்கு ஃபேவரா இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் அதை மீறி நமக்கு என்ன பண்றாங்க, சில விஷயங்கள் சொல்றாங்கன்னா நமக்கு என்ன பண்றாங்க, அவங்க அந்த சில விஷயங்கள் ஃபேவரா தான் இருக்காங்க. ஸோ அதை நீங்க உணர்ந்திருந்தா நேற்று வந்திருப்பீங்க. ஆஹ் சொன்ன மாதிரி தான், அதிகாரம் இல்லை என்றால் என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கீகாரம் இல்லை என்பதை நேற்றைய கூட்டம் நிரூபித்தது. இருந்தாலும் அதையும் மீறி சுமார் ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு பேர் முந்நூறு பேர் சொல்றாங்க. முந்நூறு பேர்னே வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் ஒரு மனிதனுடைய சத்தம் அல்ல, இது ஒரு மாற்றத்திற்கான சத்தம், இந்த திருமண்டலத்தின் ஏற்றத்துக்கான சத்தம் வந்து பாத்தீங்களா. உண்மையிலேயே நன்றி சொல்வதற்கு வார்த்தை இல்லை. அவ்வளவு அதாவது எழுச்சியாக என்ன பண்ணாங்க, வந்தாங்க. பெண்கள் ஒரு நூறு பேர் வந்திருப்பாங்க, ஆண்கள் ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேர் வந்திருப்பாங்க. அதாவது உணர்வுபூர்வமா வந்தவங்க. நம்ம ஒரு பைசா கொடுக்கல, ஒரு பதவி தரேன்னு சொல்லல, ஆஹ் நான் சாப்பாடு போடுறேன் எதுவுமே சொல்லல. வந்தீங்க பாத்தீங்களா, சொல்வதற்கு வார்த்தை இல்லை. இந்த கிதியோன் வந்து படையெடுத்து சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுவார், இந்த இருபத்தி ஆயிரம் பேர் இருப்பான், அவனை கூட்டாத கூடாத விட்டுரு, எவன்லாம் போகணும்னு சொல்லி போகணும்னு சொன்னா நம்ம பாதி பேர் ஓடிடுவான். அதுக்கப்புறம் பதினையாயிரம் பேர் இருப்பான், அவனையும் கூடாத துரத்திட அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, இந்த தண்ணியை குடிக்க சொல்லு, எவன் வந்து இந்த நாய் மாதிரி என்ன பண்றான் நக்கி குடிக்கிறானோ அவனை மட்டும் கூட்டு போன்னு சொல்லுவாங்க. பாதி பேர் என்ன பண்ணுவான், கால் முட்டியை போட்டு குடிப்பான், அவனெல்லாம் துரத்தி விட்டுருவாங்க. கையால என்ன பண்ணுவான், அள்ளி குடித்து நாய் போல குடிக்கிறான் முந்நூறு ரூபா கூட்டு போவாங்க கூட்டு போவாங்க. வெறும் தீவட்டியையும் பானையை வச்சு என்ன பண்ணுவாங்க, வெற்றி பெறுவார்கள். ஸோ அது போலதான் அவர் முந்நூறு பேர் ஆண்டவர் என்ன பண்ணாரு, முத்தான முந்நூறு பேரை கொடுத்தாரு. செம்ம கிரேட். எவ்வளவு மிரட்டல் வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும். அது இந்த மிரட்டல் எல்லாவற்றையும் தாண்டி வந்து நின்னீங்க பாத்தீங்களா, சூப்பர். அது மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாயிரம் பேர் ஆன்லைன்ல பாக்காங்கன்னா எல்லாரும் நமக்கு ஃபேவரானவங்களா இருக்க மாட்டாங்க. இவன் என்ன பேசுறான், என்ன நடத்துறான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை மட்டும் வருகிறது, ஆஹ் என்னமோ பண்றான் இவன், ஒரு மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கான், ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. நிச்சயமாக அது எனது மாற்றத்திற்கானதல்ல, திருமண்டல மாற்றத்திற்கானது என்பதை மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள் சொல்லுகிற இன்னொரு காரணம், அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், எல்லாரும் வந்துடும் சொல்றாங்க. அதிகாரம் இருக்கும் பொழுது நீங்க வரணும் அவசியம் இல்லை, வர வச்சிருவாங்க. அது இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா, ஒரு மீட்டிங் போட்டு என்ன பண்ணுவாங்க, அட்டண்டன்ஸ் போடுவாங்க, எல்லாரும் கையெழுத்து போட சொல்லுவாங்க, கழுத்தை பிடிச்சு என்ன பண்ண நெரிச்சாவது உள்ள வர வச்சிடுறாங்க. அதுவும் இல்லை, கஷ்டத்தில் இருக்கும்போது யார் உங்களுக்காக வருகிறார்களோ, உங்கள் கஷ்டங்கள் இருக்கும் பொழுது யாரை தேடி நீங்கள் வருகிறீர்களோ அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு உண்மையான உறவாக இருப்பார்கள். அதுபோல என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா மாற்றத்துக்காக பேசிட்டு இருக்கீங்க. மாற்றம் என்றால் ஏற்கனவே இருவர் இருக்காங்க, இரண்டு அணியினர் இருக்காங்க, அவர்களுக்கு என்ன பண்ண மாற்றுதலா இன்னொருத்தர் வரணும்னு சொல்லி பேசுறீங்க. அப்படி ஒரு மாற்றத்துக்கான மனிதர்கள் இங்க வந்தா இந்த இருவரும் ஆல்ரெடி வந்து இருக்கிற இந்த இரண்டு அணியினர் என்ன பண்ணுவாங்க, ஒன்றாக மாறி வருவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. சோ நேற்றைய கூட்டத்திலிருந்து நான் அதையும் உணர்கிறேன், உண்மையான கூற்றாக மாறிவிடுமோ என்று எண்ணுகிறேன். காரணம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று நான் ரொம்ப தெளிவாவே சொன்னேன்னா, இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி டிஎஸ்எஃப், அதாவது நிர்வாகத்துல அவங்க தவறு செய்யறதுனால அவங்க அகற்று அகற்றப்படணும்னு சொன்னேன்னா, ஆனால் தற்பொழுது எதிர்கட்சியாக இருப்பவர்கள் ஆளுங்கட்சியாக வர நினைப்பவர்கள் என்னை ஆதரிக்கவில்லை என்றே நாம் நினைக்கலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்றாங்க, ஒருவேளை வந்து மூணாவது அணிக்கு தூபம் போடுறானோ அப்படின்னு நினைச்சிட்டு ஏதோ செய்யறாங்க. சோ அப்படியானால் வந்து இவர்களுக்கு மாற்றாக ஒரு மனிதர்கள் வரக்கூடாது என்பதில் இவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதையும் புறம் தள்ளுவதற்கில்லை. ஆனால் இதற்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா வலைதளத்திலையும் பாத்தீங்கன்னா நான் வந்து எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அவருடைய தூண்டுதலின் பேர்ல அவர்களுடைய அணிக்காக தான் பேசுறேன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, எதிர்த்தரப்பினர் பேசியிருக்காங்க. ஆனா அது இல்லை என்பது நேற்றைய கூட்டத்தில் நிரூபணமானது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணன் டீம்ல வந்து பாத்தீங்கன்னா நாசரேத்தில் உள்ள யாருமே வரல, ஆஹ் அது முக்கிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வரல, ஒரு சிலர் வந்திருந்தாங்க. அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அனுமதி வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. அவர்களும் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில என் மேல உள்ள ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்திருக்காங்க. சோ எனவே நேற்றைய கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அணி அவருடைய பிம்பம் என்பதை நேற்று உடை தெரிந்திருக்கிறது, தகர்த்தெறிந்திருக்கிறது. அதற்காக கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு நடுநிலையான மனிதன் இந்த திருமண்டலத்தில் மாற்றம் கொண்டு வருவதற்காக போராடி கொண்டிருக்கேன் என்பதை நேற்றைய கூட்டம் நிரூபித்திருக்கிறது. நான் இதை நிரூபிப்பதற்காக தான் நம்ம இந்த கூட்டமே போட்டேன். இங்க இருக்கிறவர்கள் யாரும் என்ன பண்ணல, எனக்கு வந்து உதவி பண்ணல, நான் யார்ட்டையும் கேட்கவும் இல்லை. ஆனாலும் சில நபர்கள் இவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கியே போய் பாரு, யதார்த்தமே என்ன வந்து என்ன பண்ணிக்க தெரிந்து கொள்ளுங்க அனுப்புனாங்க. ஆனால் வந்து யதார்த்தம் என்பது வேறு, நாம் வந்து வலைதளத்தில் பேசுவது வேறு என்பது நேற்றைய கூட்டம் மிக அருமையாக நிரூபித்திருக்கிறது. ஆஹ் இனிமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேற மாதிரி என்ன பண்ணுவோம், கண்டிப்பா மூவ் பண்ணுவோம். ஆனா சோர்ந்து விட போவதில்லை. ஆஹ் இன்னும் அழுத்தம் திருத்தமாக டிஎஸ்எஃப் அணி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் தவறு இழைத்தவர்கள் தவறு செய்வதற்கு காத்திருக்கிறார்கள். அதற்கான நிறைய விஷயம் இருக்கு, நான் அதை தொடர்ந்து பேசுவேன். ஆஹ் அவர்களை வந்து தவறு செய்வதற்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். இப்போதும் ஆஹ் சினாடுல இருக்கிறவங்க இவங்களை அனுமதிக்க மாட்டாங்க. சோ அதனாலதான் நேற்றைய கூட்டம் வந்து ரொம்ப தெளிவாவே நான் என்ன பண்ண பேசினேன். We are not against synod. சினாடுக்கு எதிரான கூட்டம் அல்ல, நம்முடைய கோரிக்கைகளை சினாடுக்கு தெரிவிக்கிற கூட்டம். அதை மீறியும் ஒரு சம்பவம் அங்கு நடந்து விட்டது. நமது ஜான்சன், வட்டக்கோயில் ஜான்சன் அவர்களும் வந்திருந்தாங்க. அண்ணன் வந்தது மிக மகிழ்ச்சி. ஒரு பற்றும் பாசமும் கொண்ட ஒரு அன்பு சகோதரர். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து எப்பவுமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர், உணர்ச்சி வசப்பட்டு செயல்படக்கூடியவர் என்பதை நேற்றைய தினமும் நிரூபிச்சிட்டாங்க. என்மேல் வந்து தனிப்பட்ட பாசம் அதிகமாக உள்ளவர். நேற்று நேற்றைய தினமும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அந்த கூட்டத்தை நான் மட்டும்தான் செஞ்சேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுல வருகின்ற அனைத்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவா இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் தனியாக தான் நினைச்சிருந்தேன். யாருமே என்ன பண்ணல, கூட வைக்கல. சிலர் உதவிக்காக வச்சிருந்தே தவிர மற்றபடி ரெஸ்பான்சிபிலிட்டி நான் மட்டும் தான் எடுத்தேன். அது வெற்றியோ தோல்வியோ அது என்னை மட்டுமே சேர வேண்டும் என்பதற்காக தான் நான் தனியாக நடத்தி பார்த்தேன். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, சினாடுல இருக்கிற பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்களையும் மாடரேட்டர் அவர்களையும் என்ன பண்ணாங்க, தன்னுடைய மனதில் இருந்ததை என்ன பண்ணாங்க, அப்படியே அடிச்சிட்டாங்க. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அதை குறித்தும் கான்ட்ரவர்சியா இருக்கு. சிலர் என்ன பண்றாங்க, அண்ணன் பேசுனது கரெக்ட் தான் சொல்லி என்ன பண்றாங்க, ஆதரிச்சாங்க. சிலர் என்ன சொன்னாங்கன்னா இல்ல அதை தவிர்த்திருக்கலாம்னு சொன்னாங்க. என்னுடைய கருத்து அதுதான், அதை தவிர்த்து இருக்கலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சினாடுக்கு ரெக்யூஸ்ட் பண்றது அந்த கூட்டம் போட்டோமே தவிர மற்றபடி வந்து குறைகளை சொல்வதற்காக போல. இருந்தாலும் பேசி முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய இடத்துல இருந்து போன் வந்துட்டு, என்ன நீங்க வந்து சினாடுக்கு ரெக்யூஸ்ட் பண்ணுன்னு சொல்லி கூட்டம் போட்டுட்டு இப்படி வார்த்தைகள் எழுதணுன்னே அப்போ நானும் சொன்னேன், என்னுடைய நிலைப்பாடு சொன்னேன். நான் வந்து அந்த மாதிரி நிலைப்பாடு இல்லை, அண்ணன் ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே அதுல இருக்கிறதுனால அதை சொன்னாங்க. ஸோ அதனால ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இனி என்ன ஆக போகிறது அப்படின்னா நிச்சயமாக இந்த பந்தம் தொடரும். இந்த முந்நூறு பேர் வந்திருக்காங்க இல்லையா, இன்னும் இது வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரமாக மாறி அது மூன்று லட்சத்தை கூட என்ன பண்ணும், சென்று அடையும். அதற்காகத்தான் நேற்றைய தினத்துல என்ன பண்ணிருக்கோம், நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தை ஒரு இயக்கமாக மாற்றி இருக்கின்றோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவராக நமது ஜான்சன் அவர்களும், டி கே எம் ஜான்சன் அவர்களும், ஆஹ் செயலாளராக வந்து பாத்தீங்கன்னா நமது எபினேசர் மங்கள்ராஜன் அண்ணன் அவர்களும், அது பதிலா பொருளாளராக பாத்தீங்கன்னா ஆசீர்வாதபுரத்தை சேர்ந்த அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் அருமையா பேசுனாங்க, எழுச்சியா பேசுனாங்க. அண்ணன் பேசுனது நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது போல நமது புதுக்கோட்டையை சேர்ந்த நமது ஆல்வினன் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூரண ஒரு அமைப்பாக, ஒரு முழுமையான அமைப்பாக மாற்றி அரசிடம் அங்கீகாரம் பெற்று இந்த அமைப்பு தொடர வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் நாங்கள் இறங்குவோம். யார் ஆட்சியில் வந்தாலும் நிர்வாகத்தில் வந்தாலும் தவறு செய்வதை தட்டி கேட்பதற்கு இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் நிச்சயமாக துணை நிற்கும். சோ அதற்கான முன்னெடுப்புகளில் இனிமேல் எனக்கு எங்களது பயணம் தொடங்கும். எனவே வருகின்ற காலங்களில் நாங்கள் அறிவிப்பு கொடுக்கின்றோம். ஒரு இடத்துல மீட்டிங் போடும்போது பிற பதவிக்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதுல வந்து பார்த்தோன்னா இந்த திருமண்டலத்தின் மேல் அக்கறை உள்ள அனைவரும் வந்து சேருங்கள். தொடர்ந்து கர்த்தர் கொடுக்கின்ற அந்த பலத்திலே பயணம் செய்வேன். காரணம், நேற்றைய கூட்டம் அரசியலாக இருந்தாலும் அதில் ஆன்மீகத்தையும் புகுத்தி இருக்கின்றேன். நான் சொன்னது பாத்தீங்கன்னா அதுதான். வெறும் அரசியல் மட்டுமல்ல, ஆன்மீகமும் அதில் கலந்திருந்தது. நீங்களும் அதை அனுபவித்திருப்பீர்கள். வந்த அனைவரும் அதை அனுபவித்தார்கள். நிச்சயமாக இந்த திருமண்டலமானது ஆன்மீகத்தில் அரசியலை அகற்றி அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தி மிகச்சிறந்த ஒரு நிர்வாகத்தை கர்த்தர் ஏற்படுத்தி தருவார். அதற்காக காத்திருப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலுயா, அவர் நாமத்திற்கே ஜெயம் அல்லேலுயா.